கர்த்தர் கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணினார். எப்படி யோபுக்கு எல்லாமே ரெண்டத்தனையா கிடைச்சு தெரியுமா யாருக்காவது? ஆமென். யோபுவின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் யோபுக்கு எல்லாம் நஷ்டம் ஆச்சுன்னு தெரியும். எப்படி நஷ்டம் ஆச்சுன்னு தெரியும். கல்தேயர் வந்தாங்க, சபேயர் வந்தாங்க, காற்று அடிச்சுட்டு போச்சு, அக்கினி வந்தது. சோ அவன் லைஃப்ல என்ன நடந்து இப்படி ஆச்சுன்னு தெரியும். ஆனா யோபு லைஃப்ல எப்படி எல்லாமே ரெண்டத்தனியா கிடைச்சு, கர்த்தர் தான் ஆசீர்வதித்தார். ஆனா எப்படி ஆசீர்வதித்தார் ஏதாவது தெரியுமா நமக்கு? தெரியாது. யோபு கிட்ட கேட்டா இதுதான் யோபு சொன்னார், அவருடைய ரகசிய செயல். இது நடந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இனி இவன் லைஃப்ல பஞ்சம் கிடையாது, இனி இவன் லைஃப்ல அவமானம் கிடையாது, இனி இவன் லைஃப்ல துக்கம் கிடையாது, இனி இவன் லைஃப்ல சாம்பல் கிடையாது, இனி இவன் லைஃப்ல. எத்தனை பேர் விசுவாசிக்கிறதுக்கு காலை வேளையில கர்த்தருடைய ரகசிய செயல் என் கூடாரத்துல? ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்களுக்கு கீர்த்தி பொருந்திய கடந்த நாட்களிலே ஆவியானவர் இதுதான், நீ தேவனுடைய வல்லமையை பெரிதாய் பார், கர்த்தரை பெரிதாய் பார். ஆமென். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்று உண்டோ?